ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அம்மா, சித்தி, அனிதா, அப்பா எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே கொமெண்டில் கூட நிறைய பேர் வந்து சொல்லி நாங்களும் வந்து ப்ரே பண்ணுறோம், அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே நடக்காத போல வந்து எல்லாரும் வந்து நிறைய பேர். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டு அப்படி ரிட்டர்ன் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போக போகிறோம். வேறு என்ன சொல்கிறது, நீங்களும் இருங்க அம்மா, நான் யோசிக்கிறேன்.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 12:53. இன்னுமே வந்து வெளியே வரையில. அதான் சித்தி அம்மாக்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, என்ன கதைக்கிறது போகிறது ஒன்றுமே தெரியலை. அப்படி இனிமேல் காலமேலேருந்து இன்னுமே வந்து சாப்பிடல, அவ்வளோத்துக்கு வந்து பசிக்கவும் மாட்டுதான். பார்ப்போம், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம், பார்ப்போம்.
4:45 மணித்தியாலம் வந்து அந்த தியேட்டருக்கு வந்து நின்ற உண்மைக்குமே 2 மணித்தியாலமோ 2.5 மணித்தியாலம் தான் இந்த ஆப்ரேஷன் சொல்ல. ஓகே, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டே இருந்ததா. நான் எல்லாருமே என்ன சொல்கிறேன், நான் வழியில் வந்துட்டாங்க. ஆனால் அம்மா மட்டும்தான் காணையில். உண்மைக்குமே ஒரு 4.5 மணித்தியாலம் ஃபுல்லாக நின்று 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 வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணி கடைசியாக தான் என்னென்னு சொல்கிறது, சில பேர் வந்து செக்ஸர்லேயே நான் வந்து தாங்க மாட்டேன் அவ்வளோத்துக்கு. என்னென்னு சொல்கிறது, காலமேல இருந்து அழு அழுண்டு அழுது என்னென்னு சொல்கிறோம் அப்படி. இது வரைக்குமே நான் அம்மா அப்படி பார்த்ததே இல்லை. இந்த நிலைமை மேலே என்னன்னு சொல்கிறது, எங்களால் ஒரு கஷ்டப்பட்ட நம்ம வந்து அம்மாக்கள் வந்து இது வரைக்குமே இல்லை. நார்மலாக பார்க்க போனால் இது வரைக்குமே குடிவகைன்றதே இல்லை. உண்மையிலே நான் பெருமைக்குன்னு சொல்லல, உண்மைக்குமே குடிவகைன்றது இல்லை. அப்போ அது அந்த வகையில் வந்து வீடியோ வந்து அம்மா வந்து நான் காட்டவே இல்லை. ஏன்னா அந்த காட்டுற அளவுக்கு வந்து நான் இல்லை உண்மையிலே. என்னோட வீடியோ பிடிக்கிறதோ இல்லை அம்மா காட்டுறதுக்கோ கூட நான் மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பான முறையில் சொல்லியே ஆகணும். அம்மாவுக்கு அந்த ஆப்ரேஷன் அதுன்னு சொன்னாதான் இவ்வளோ பேர் உண்மைக்குமே வெளிநாட்டில் இருந்தனாலும் சரிதான், ஊருக்கே இருந்தனாலும் சரிதான், நிறைய பேர் வந்து உண்மையில நான் நினைச்சு கூட பார்க்கல. அம்மாவுக்கு வந்து இவ்வளோத்துக்கு அம்மாவுக்கு வந்து அந்த அவ ஃபோன் காய்ச்சி காய்ச்சி தான் பூசை செஞ்சு கொண்டு இருக்கிறேன்னு சொல்றா. பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் தோசம். இப்போ அம்மாக்காண்டி வந்து ப்ரே பண்ணின எல்லாருக்குமே வந்து நன்றி. அது மட்டும் இல்லாமல் வந்து ஹாய் கல்வாஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் கைவன்.
ஆ
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருந்தாங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் என்று சொல்லி போட்டு நாளைய தினம் வந்து ஆப்ரேஷன் என்று சொன்னாங்க. அப்போ நாளைய தினம் வந்து இன்றைய தினம் வந்துட்டுது. என்னென்னு சொல்கிறது, ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அம்மா, சித்தி, அனிதா, அப்பா எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் நான் வந்து இப்போ தான் வந்து நானும் போகிறேன். எனக்கு போகிறதே நிற்கவே கொஞ்சம் கவலையாக கிடந்தது. அப்படி இருந்தும் சரி ஓகே போத்தானே வேணும், போய் அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் அளிப்போம்ண்டு. அப்போ இன்னும் வந்து பாட்டுக்கு வந்து கொண்டு போயில, தியேட்டருக்கு கொண்டு போயில, கொண்டு போயாச்சு, கொண்டு போயாச்சு
கொண்டு போயாச்சு. ஆ
இப்படியே தான் பெரிய பாரதி சொன்னார்.
இப்போ. அப்போ தியேட்டர் வந்து கொண்டு போயிட்டோம். அப்போ நாங்களுமே வந்து இன்பத்தம் வந்து நாங்கள் போகிறோம். உண்மைக்குமே கோயிலுக்கு ஒரு போகிற மாதிரி கிடந்தது. அப்படி இருந்தும் ஓகே நாங்கள் கடவுள் கோயிலுக்கு வந்து போயிட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போகிறதுக்காண்டி வந்து நிற்கிறோம். அப்போ உண்மைக்குமே நேற்றெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, கோல் எடுத்து டாக்டர்லேருந்து ஜெர்மன்லேருந்து ஒரு டாக்டர் எடுத்து ஆமாம். அடுத்தது நிறைய பேர் வந்து கோல் பண்ணி கதைச்ச வேணும், நிறைய ஆட்கள் எல்லாம் வந்து கதைச்ச வேணும். தம்பி இது பெரிய பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் சின்ன ஆப்ரேஷன், இது நிறைய பேருக்கு வந்து செய்து கிடக்குது, அது நீங்கள் ஒன்றுமே பயப்பட தேவையில்லை அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே கொமனில் கூட நிறைய பேர் வந்து சொல்லி நாங்களும் வந்து ப்ரே பண்ணுறோம், அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே நடக்காத கொள்ளாண்டு எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து கதைச்ச வேணும். அப்போ உண்மைக்குமே சரியான முறைக்கு ஒரு பக்கம் வந்து சந்தோஷம். இப்படி எங்களுக்காக வந்து ஒரு கொஞ்சம் பேருனாலும் வந்து இருக்கிறாங்களே எங்களுக்காண்டி என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் எப்படி அம்மா வந்து கவர் பண்ணி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அவங்களுமே ஒரு பெற்ற தாய் மாதிரி, தங்கச்சி மாதிரி, அக்கா மாதிரி அப்படி ஒரு நிலைமையிலேருந்து பார்க்குறாங்க. உண்மைக்குமே அதுவும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் வந்து அம்மா வந்து இப்போ கொண்டு போனால் மயக்கமெல்லாம் போட்டு 2 மணி நேரம் வந்து ஆப்ரேஷன் நடக்க போகுது. அப்போ நாங்கள் எல்லாருமே வந்து அங்கே தான் நிற்க போகிறோம். உண்மைக்குமே இப்போ பைக் எடுத்தால் சரி அங்கே தான் போய் நிற்போம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு முக போயிட்டு
கோயிலுக்குள்ளே போ, உள்ளுக்கு போகக்கூடாது.
உள்ளே போகக்கூடாது, வெளியில் நின்று கும்பிடு, வெளியில் நின்று கும்பிடலாம் தானே.
அந்த பெட்டை துறாக்காங்க. ஆ ம்
அப்போ அதுக்கமே வந்து இப்போ நாங்கள் கோயிலுக்கும் போயிட்டு அப்புறம் ரிட்டாக வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வந்து போக போகிறோம். என்னென்னு சொல்கிறோம், அம்மம்மா வந்து நேற்றைய தினம் வந்து அழுதுட்டா. அப்போ அதுக்கமே வந்து அம்மம்மா கொஞ்சம் சமாதானப்படுத்தி போட்டு நாங்கள் போவோம். அம்மா ஒன்றுமே யோசிக்க கூடாது சரியோ, ஒன்றும் யோசிக்காம கொள்ளாமல் இருங்கோ, நாங்கள் போயிட்டு வெற்றியோட வரலாம் சரியோ.
ம்
ஃபோன் வச்சுக்கிறீங்களே பிரேமா, அந்த ஃபோன் கிடக்கு தானே?
ஓ கிடக்கு.
ம்
சரி நான் கால் பண்ணி சொல்லுவேன் சரியோ, எல்லாம் ஓகேன்னு சரியோ, ஒன்றுமே யோசிக்கக்கூடாது.
ம் ம்
சரி நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டலுக்கு தான், அந்த மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அம்மாவுக்கு முதல் ஒரு ஆளுக்கு வந்து ஆப்ரேஷன் வேலைக்கை வந்து செய்து முடிச்சிட்டோம் அம்மா.
ஆமாம்.
ஓ, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வேலைக்கை முடிஞ்சாச்சா. இப்போ நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஆளுக்கு நடக்குது போல இருக்கு. நடந்தால் பிறகு அம்மாவுக்கு வந்து நடக்க போகுது என்ன. மூன்றாவது தான் மேக்ஸிமம் வந்து மூன்றாவது தான் நம்ம அம்மாண்ட நம்பர் போல இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்கு வந்து உடனே ரீதியாக வந்து செய்து முடிச்சுட்டு உண்மைக்குமே அது என்னன்னு சொல்கிறது, அந்த சில பேர் வந்து ஒரு சில பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை வந்து குறை சொல்கிறது தெரியுமா, அது கூடாது, இங்கே சரியில்லை, அது உண்மைக்குமே எங்களை பொறுத்தவரையில் வந்து அம்மா வந்து இப்போ இருந்த ஒரு 3 நாள் வரும் அம்மா. அப்படி என்னன்னு சொல்கிறது, அம்மா வந்து இதோட வந்து 4வது டாக்டர்கிட்ட வந்து பார்த்துட்டேன். ஒன்று மயக்கம் போடுறதுக்கு வந்து ஒரு டாக்டர், அதே சமயம் வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்குன்ற ஒரு டாக்டர், வேறு அந்த ரத்தங்கள் அதோட இதில் செட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டாக்டர், நர்ஸ் மாரை கூட ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு கொண்டு இருந்தால் கூட யோசிப்பினோம். அவ்வளோத்துக்கு வந்து கேர் பண்ணி அவ்வளோத்துக்கு ஒரு மனுஷரை வந்து என்னென்னு சொல்கிறது, கவனிக்கக்கூடமோ அவ்வளோத்துக்கு வந்து நீட்டான முறையில் வந்து செய்யணும். உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கோம் தெரியுமா, ஹாஸ்பிட்டலில் நிற்கவும் தெரியுமா, அப்படி ஒரு எங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது. நாங்கள் நின்று எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நர்ஸ் மாதிரிலேருந்து டாக்டர் மாதிரிலேருந்து வேறு வேறு வேலை செய்கிறார்கள் வந்து அவ்வளோத்துக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருக்கிறாங்க. உண்மைக்கு அதை நினைக்கவே ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா இருக்குது. உண்மைக்கு என்ன சொல்கிறாங்க, விட்டுட்டு வர கூட நேற்று தினம் கூட அம்மா சொன்னா, இப்போ சித்தியாக்கள் அண்ணியாக்கள் அடுத்த அனிதாக்கள் அன்னைக்கினம் நீங்கள் போறேன்டா அப்போ இருக்கலாம் தானே. அம்மா சொன்னா இல்லை ஒன்றும் தேவையில்லை. அப்போ அதுக்கமையே வந்து சித்தி வந்து காலமையை வந்து போயிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து. சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் ரிட்டா வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போகிறோம். வேற என்ன சொல்றது, நீங்களும் இருங்க அம்மா, நான் யோசிக்கிறேன். கோயிலை கன்னியமாலை பிள்ளையார் கோயிலை கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படி கன்னியாகுமரிக்கு வந்து போவோம். சரி, நாங்கள் பிள்ளையார் கன்னியாகுமரிக்கு முகம் போயிட்டு அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் அடிக்க வந்துட்டோம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, போக கை காலெல்லாம் வந்து பதறுது. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ போவோம். எடுத்துட்டு
போயிட்டு பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ 10:30க்கு வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போனது. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 12:53. இன்னுமே வந்து வெளியே வரையில. அதான் சித்தி அம்மாக்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, என்ன கதைக்கிறது போகிறது ஒன்றுமே தெரியலை. அப்படி இருந்தும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். என்ன நினைக்கிறேன், 1 மணி அப்படிக்குள்ளே வந்து இன்னும் ஒரு 6 நிமிஷத்துக்கிட்டே இருக்க போல இருக்குது வாரதுக்கு. அதான் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். பார்ப்போம், வந்தால் இந்த டைமுக்குள்ளே வந்து நாங்கள் இனிமேல் காலமேலேருந்து இனிமேல் வந்து சாப்பிடல, அவ்வளோத்துக்கு வந்து பசிக்கவும் மாட்டுதான். பார்ப்போம், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம், பார்ப்போம். அது சித்தியாக்கிற நிற்கிறோம், நிற்கணும்.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து அம்மா வந்தோன்னே பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் வீடியோவில் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். இப்போ நான் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து 4:30 போல் வந்து 4:30 3:30 போல் இருக்குது கூட்டிகிட்டு வந்த தியேட்டர்லேருந்து வெளியால் வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, 10:30க்கு வந்து நான் தான் அம்மாவோட நின்றது. 10:30க்கு அம்மா வந்து உள்ளே வந்து கூப்பிட்டது. பிறகு வந்து 3:30 போல் நான் நினைக்கிறேன் 4:45 மணித்தியாலம் வந்து அந்த தியேட்டருக்கு வந்து நின்றது. உண்மைக்குமே 2 மணித்தியாலமோ 2.5 மணித்தியாலம் தான் இந்த ஆப்ரேஷன் சொல்ல. ஓகே, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டே இருந்ததா நான் எல்லாருமே என்னென்னு சொல்கிறேன், நான் நினைக்கிறேன் ஒரு அம்மாவோட வந்தாங்களோ ஒரு 3-4 பேர் வந்து வெளியில் வந்துட்டாங்க. எல்லாம் முடிச்சு ஆப்ரேஷன்லாம் முடிச்சு வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் அம்மா மட்டும்தான் காணையில். உண்மைக்குமே ஒரு 4.5 மணித்தியாலம் ஃபுல்லாக நின்று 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 வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணி கடைசியாக தான் என்னென்னு சொல்கிறது, சில பேர் வந்து செக்டரில் தான் கூட்டி கொண்டு வந்தது. அப்போ அம்மா எல்லாரையும் சில பேர் கொஞ்சம் ஓகேயான ஆட்கள் வந்து நடத்தி கூட்டி கொண்டு வந்தது. அது வேறு ஆப்ரேஷன், சும்மா கை கால் ஆப்ரேஷன். அப்போ அது சும்மா நடத்தி கூட்டி கொண்டு வந்தது. ஆனால் 4 பேரும் அவையில் 4 பேரையும் நான் பார்த்துக்கொண்டு நான் நின்றேன். என் அம்மா விட்டுட்டு நான் போகவே இல்லை. உண்மைக்குமே அந்த கதவுக்கிட்டே நின்று நின்று வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் சித்தி அனிதா எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. உண்மைக்குமே வீட்டை கூட வந்து நான் இன்னுமே முகம் காலமே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு இப்போ மட்டும் என்னென்னு சொல்கிறது, இப்போ வீட்டை வந்து ஒரு தண்ணியும் ஒரு சாப்பாடு அப்பா அம்மா வந்து பேசி சாப்பிட்டுட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு இப்போ நைட் சாப்பாடு கூட சாப்பிடல. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 6:48. அப்போ உண்மைக்குமே எந்த அனுபவத்தில் வந்து இப்போ நிறைய பேரை வந்து பார்த்துருப்பேன். ஆனால் என்னென்னு சொல்கிறது, அம்மா வந்து உள்ளுக்கு கூப்பிட்டது, டாக்டர் வந்து கூப்பிட்டது, ஓகே எல்லாம் முடிஞ்சது நீங்கள் வாங்க வந்து. அப்போ நான் தான் அந்த கட்டில் மாதிரி அதை கொண்டு போக டாக்டர் என்ன பார்த்துட்டு சொன்னார், தூக்குங்க தம்பி என்று. அவருக்கு தெரியாது நான் மகன். அப்போ தூக்குங்க தம்பி என்று சொல்ல அம்மா பிடிக்கிறேன்னு கை காலெல்லாம் அப்படி இப்படி கையெல்லாம் நடுங்குது. உண்மைக்குமே இது வரைக்குமே என்னன்னு சொல்றது, பயந்தது சும்மா இங்கே இரவுல ஆளும் தனியாக போய் கொஞ்சம் ஒரு பயம் உண்டு வரும், அது ஒரு வேற பயம் உண்டு. மற்றபடி குறிப்பாலும் நான் பெருசான வந்து பயந்ததே இல்லை. ஆனால் கை காலெல்லாம் நடுங்கி அப்படி ஒரு காலம் எனக்கு அப்படி வந்தது இல்லை. அம்மாவை பிடிக்கிறேன்னு தூக்கே இல்லாமல் கிடக்கு. அம்மா வந்து அதை வச்சிட்டு மாதிரி அதோட வந்து தூக்கி மற்ற கட்டிலுக்கு வந்து வைக்கணும். அவ பிடிக்கிறேன்னு கை காலெல்லாம் நடுங்குது. அப்போ டாக்டர் உடனே கேட்டவர், தம்பி நீங்கள் மகன் உண்டு உங்களுக்கு என்ன சாரி, உங்களுக்கு யார் அம்மா கொண்டு வைக்க நாங்கள் ஓமண்டு வேறு யாக்கள் வாங்குவோம்னு சொல்லி போட்டு வேற ஒரு அட்டெண்டர் ஒரு ஆள் ரெண்டு பேர் அவர் தான் வந்து தூக்கி அம்மா மற்ற கட்டியில் வச்சிருந்த. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்படி ஒரு நிலை வந்து என்னம காலம் வந்து நான் அம்மாவோ அப்பாவோ இல்லாட்டி எங்கள் ஃபேமிலியோ யாருக்குமே எனக்கு தெரிஞ்சாக்களோ யாருக்குன்றாலும் வந்து இந்த நிலையில் வந்து என்னமா நின்றுச்சுன்னா உண்மைக்குமே நான் வந்து தாங்க மாட்டேன். அவ்வளோத்துக்கு என்னென்னு சொல்கிறது, காலமேல இருந்து அழு அழுண்டு அழுது என்னென்னு சொல்கிறோம் அப்படி இது வரைக்குமே நான் அம்மா அப்படி பார்த்ததே இல்லை. இந்த நிலைமையில வந்து இனிமே காலம் வந்து அம்மாவை நான் பார்க்கக்கூடாது, அதுதான் என்ற ஒரு குறிக்கோள். உண்மைக்குமே இது வரைக்கும் அம்மாக்கள் கஷ்டப்பட்டு பார்த்தேன். உண்மையிலே என்னன்னு சொல்கிறது, எங்களால் ஒரு கஷ்டப்பட்ட வேணாம் வந்து அம்மாக்கள் வந்து இது வரைக்குமே இல்லை. நார்மலாக பார்க்க போனால் இது வரைக்குமே குடிவகைன்றதே இல்லை. உண்மையிலே நான் பெருமைக்குன்னு சொல்லல, உண்மைக்குமே குடிவகைன்றது இல்லை. அப்போ அதனால் வந்து இப்போ சண்டே அது ஒரு சோழியல் வருமாட்டபடியே அது கூட இல்லை. உண்மையிலே அதால் கூட அம்மாவுக்கு எங்களால் ஒரு தொந்தரவு இல்லை. அதே சமயம் படிப்பு ஓயலோ ஏலோ எல்லாமே வந்து அம்மாண்ட ஆசைப்படி வந்து எல்லாமே வந்து செய்தது. இப்போ அதாலையுமே அம்மாவுக்கு வந்து ஒரு குறை இல்லை. மற்றது ஓகே, இப்போ மட்டுக்கும் ஏதோ கடவுள்ன்ற இதில் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அப்படி இருக்க இப்போ இன்றைய தினம் பார்த்தோன்னே சத்தியமாக என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, அம்மாவுக்கு வந்து இந்த கர்ப்பப்பையில் நான் உங்களுக்கு வடிவ பார்த்தாக்கள் தெரிஞ்சுக்க மாதிரியா கர்ப்பப்பையில் சின்ன ஒரு கட்டி உண்டு. அது ஒரு வருஷத்துக்கு முன்னே உண்டு அப்படின்னு தான் பார்த்தது. பிறகு வந்து ஸ்கேன் பண்ணினது. ஸ்கேன் பண்ண வந்து அம்மாவுக்கு வந்து 7 கட்டி என்று சொன்னோனையுமே சொல்லிச்சுன்னா கர்ப்பப்பையில் கொஞ்சம் இஷ்யூ ஆகிட்டுது, நீங்கள் வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணினீங்களா ஓகே ஆகும்னு சொல்ல. அப்போ அதுக்கமே வந்து அம்மா வந்து எல்லாம் கொப்பியிலேருந்து சுவரை கூட அம்மாவுக்கு வந்து கூட்டிட்டு யோசிச்சு வந்து கூட்டிட்டு ஊசி போட்டு தான் 3 ஊசி போட்ட வேணும், 3 ஊசி போட்டு தான் வந்து குறைச்சது. அப்போ நாங்கள் இது கூட உங்களுக்கு சொல்கிற காரணம் வந்து மெயினாக வந்து நாங்கள் என்னதான் ஒரு கட்டத்தில் இருந்தால் கூட ஆளும் கட்டம் வீடியோ எடுக்க இல்லாத சுச்சுவேஷன்டா வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். அப்படி இல்லாட்டி நாங்கள் எங்களோட இதுதான் சில பேர் வந்து இப்போ என்ன சொல்ற வேலை முடிச்சு தான் கூட கூட வேலையை பார்ப்பீங்க. ஆனால் எங்களுக்குன்றது இதுதான் வந்து வேலை, இதுதான் வந்து தொழில். அப்போ நாங்கள் வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணித்தான் ஆகணும். இப்போ அந்த வேலை வந்து வீடியோ வந்து அம்மா வந்து நான் காட்டவே இல்லை. ஏன்னா அந்த காட்டுற அளவுக்கு வந்து நான் இல்லை உண்மையிலேயே. என்னோட வீடியோ பிடிக்கிறதோ இல்லை அம்மா காட்டுறதுக்கோ கூட நான் என்னால் போட்டோ கூட எடுக்க இல்லாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ கூட இப்போ தான் வந்து நான் 4 மணிக்கு அம்மா, நான் ஒரு 5 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் திருப்பி 5:30க்கு இப்போ திருப்பி போய் இப்போ தான் இப்போ நான் நினைக்கிறேன் நேரம் வந்து 7:30 கிட்ட வருது உலகென்ன. அப்போ அவ்வளோத்துக்கு வந்து சரியான முறைக்கு யோசிச்சு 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 உண்மையிலேயே என்னன்னு சொல்கிறது அவ்வளோத்துக்கு வந்து உடைஞ்சிட்டோம். இருந்தாலுமே வந்து ஒரு கடவுளுண்ட ஒரு இதுன்னு தான் சொல்லலாம் உண்மையிலே. அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக நம்மளுடைய சொல்லியே ஆகணும், அம்மாவுக்கு அந்த ஆப்ரேஷன் அதுன்னு சொன்னதான் இவ்வளோ பேர் உண்மைக்குமே வெளிநாட்டில் இருந்தனாலும் சரிதான், ஊருக்கே இருந்தனாலும் சரிதான், நிறைய பேர் வந்து உண்மையில நான் நினைச்சு கூட பார்க்கல அம்மாவுக்கு வந்து இவ்வளோத்துக்கு. அம்மாவுக்கு வந்து அந்த அவ ஃபோன் காய்ச்சி காய்ச்சி தான் பூசை செஞ்சு கொண்டு இருக்கிறேன்னு சொல்கிறா. பிரான்ஸில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள், லண்டனில் இருக்கிற ஒரு அம்மாக்கள், அடுத்தது சரி நிறைய பேர் உண்மையிலே. இப்போ உடனே எல்லாருக்குமே நான் மெசேஜ் பண்ணேன், ஓகே எல்லாரும் அம்மாவுக்கு ஓகே, அம்மா ஹாஸ்பிட்டலில் என்ன தியேட்டர்லேருந்து இங்கே வந்துட்டாங்க, இங்கே ரூமுக்கு இந்த என்ன வாட்டுக்கு வந்துட்டாங்கன்ட்டு எல்லாருக்குமே சொன்னாங்க. அவ்வளோ சந்தோஷம். மிக என்னன்னு சொல்றது, அவ்வளோத்துக்கு ஒரு பிறந்த நாள் அது ஒரு சாப்பாடு சாப்பிட போகிற அதை விட்டா உண்மையிலேயே ஒரு என்னன்னு சொல்றது, இன்றைய நாள் வந்து அம்மா வேற அவ்வளோ சந்தோஷத்தில் வந்து எல்லாருக்குமே ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு எடுத்தாங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் சொன்னேன். அந்த வகையில் உண்மைக்குமே சந்தோஷம். எல்லாம் கடவுள்ன்ற ஒரு இதுன்னு தான் வந்து சொல்லலாம். எல்லா கடவுளையும் வந்து எல்லாருமே வேண்டி உண்மைக்குமே சந்தோஷம். இப்போ அம்மாக்காண்டி வந்து ப்ரே பண்ணின எல்லாருக்குமே வந்து நன்றி. அது மட்டும் இல்லாமல் வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ எங்களோட வந்து அம்மாவோட நின்று கூடவே நின்று எல்லாருமே வந்து செய்தது அத்தையாக்கள் சித்தியாக்கள் நாங்கள் எல்லாருமே வந்து ஓரளவு வந்து அவங்களுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றியையும் வந்து சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இனி நாளை தினம் வந்து அம்மாவுக்கு ஏதாச்சும் சாப்பாடு இப்போ கொடுக்க வேணாம்னு சொல்லிக்கிறாரு. அவ கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு பொருட்களும் வந்து வாங்கணும். அப்போ அதையும் வந்து நாளை தினம் வேண்டதானே. அப்போ நாளை தினம் வந்து ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். ஓகே, இது ஏதாச்சும் நான் பிள்ளையாக காய்ச்சிருந்தா இல்லாட்டி யாரையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஏதாச்சும் அப்படி மாதிரி கதைச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. உண்மைக்குமே ஒரு மெட்டாக்களை வந்து குறிப்பிட்டு நான் ஒன்றுமே சொல்லல. வேறு என்னத்தை சொல்கிறது. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
வீடியோ ஆன் பண்ணேன் சும்மாடா.